வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குரு பெயர்ச்சியை பற்றி பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று. ஏன்னா வருஷக்கோள் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு வருஷமும் தன்னுடைய ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கு மாறக்கூடிய இந்த குரு பகவான் மேச ராசிக்குள்ளிருந்து இப்போ ரிஷப ராசிக்கு உள்ளே வரப்போகிறார். இந்த சமயம் என்ன பலன் ஒவ்வொரு ராசிக்கும் நடக்கும் அப்படிங்கிறது எல்லா பக்கமும் நம்ம சொல்லிட்டு இருப்பாங்க ஜோசியர்கள், குருமார்கள் அத்தனை பேரும். இப்போது பொதுவாக இந்த பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு மாறி வர்றதுனால ஒரு சில ஜாதகங்கள் ரிஷபராசிக்குள்ள கிரகங்கள் இருக்கும் ஜனனமாகும் போது. இந்த ஜனனமாகும் போது ரிஷபராசிக்குள்ள என்ன கிரகங்கள் இருக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் நம்மளுக்கு மாறி வரும், பலன்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரிஷப ராசிக்குள்ள குரு என்றான உடனே அந்த மே மாதம் 1ஆம் தேதி அப்படிங்கிறது அவர் வந்து சூரியனோட நட்சத்திரத்துக்குள்ள தான் முன்னாடி வருவார். அப்போது இந்த மாதிரி சூழ்நிலையில் குழந்தை பாக்கியம் ரொம்ப நாளாக வேண்டிகிட்டு இருந்தவங்க, குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ரொம்ப மனவேதனையோட, அதை குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படிங்கிற ஒரு வேதனையோடு இருந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சி குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போது சூரியன் வந்து ரிஷபராசிக்கு உள்ளே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சூரியன் ரிஷபராசிக்குள்ளே இருந்ததுன்னா வைகாசி மாதம் பிறந்திருப்பாங்க. இப்போது இந்த சூரியனை குரு நம்மளுக்கு நெருங்கும் போது இந்த ஜாதகருக்கு, அதாவது சூரியன் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு குரு பயிற்சி அப்படிங்கிறது தன்னுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும். அந்தஸ்து சமூகத்தில் நல்ல ஒரு நிலைமையில் அவருக்கு மேலே கொண்டுட்டு வரும்னு சொல்லுவாங்க. பதவி உயர்வு ஏதாவது நம்மளை கேட்டிருந்தோம் அப்படின்னாவோ, இல்லை பதவி உயர்வு வேண்டி நம்ம ஏதாவது எதிர்பார்த்து நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா கட்டாயம் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் இந்த சமூகத்தில் பெரிய தலைவர்கள், அதாவது சமூகத்தில் உயர்ந்தோர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, மிகப்பெரிய பப்ளிசர், பெரிய ஆளுக அப்படிங்கிறவருடைய தொடர்பு உங்களுக்கு ஏற்படும். அதே போல் உங்களுக்கும், அதாவது ஜாதகருக்கும் அவருடைய தந்தைக்கும், ஜாதகருடைய அப்பாவுக்கும் ஏதாவது நோய் சம்பந்தப்பட்ட வகையில் சிறு பகுதி பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த சமயத்தில் ஒரு நல்ல மருத்துவர், நல்ல மருந்து கிடைச்சி அந்த நோய் வந்து முழுசாக குணமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதே சமயத்தில் ஒரு சின்ன குழந்தை ஜாதகம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 3 வயசு குழந்தையோட ஜாதகம் அப்படின்னாக்கா தனக்கு சகோதரன், அதாவது ஆண் வாரிசு பிறக்கக்கூடிய வாய்ப்பு இந்த சமயத்தில் நம்மளுக்கு உண்டு. அதே சமயத்தில் தந்தையோடைய அந்த குழந்தையோடைய ஜாதகம் இதுவாக இருந்ததுன்னா அப்பாவுக்கு மிக உயர்ந்த நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போக ஜாதகருக்கு உஷ்ணம் சார்ந்த வியாதிகள், அதாவது இந்த வெய்ய காலம் ஆல்ரெடி நம்மளுக்கு உஷ்ணம் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் நம்மளுக்கு இருக்கும். கோபம் கொஞ்சம் இந்த சமயத்தில் அதிகமாக வரும். அதை மட்டும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா மிகப்பெரிய லெவலில் நம்மளுடைய உயர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போது சூரியனுக்கு அடுத்தது சந்திரன் அங்கே இருக்கிறார். அதாவது ராசியே ரிஷப ராசியாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த சமயத்தில் குரு மாறி வரக்கூடிய இந்த காலம், இந்த காலத்தில் தொழில் வந்து இடமாற்றம் நம்மளுக்கு ஏற்படும். வீடு இல்லைன்னா தொழில், இந்த இடமாற்றம் ஏற்படுறது நம்மளுக்கு சாதகமாக, அதாவது கொஞ்சம் ஒரு பெரிய சின்ன இடத்துலேருந்து பெரிய இடத்துக்கு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அது போக இந்த பெண்கள் விஷயத்தில், பெண்கள் சம்மந்தப்பட்ட வகையில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா இந்த சமயத்தில் தான் குறிப்பிட்ட ஏஜ் உள்ளவங்களுக்கு வயசுக்கு மூத்தவங்க, அதாவது நம்மளுக்கு என்ன வயசோ அதை விட மூத்தவங்க பெண்களுடைய பழக்க வழக்கம் நம்மளுக்கு ஏற்படும். அது மூலிமா சில அவமானங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை நம்ம கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு பார்த்துக்கிறது நல்லது. இந்த சமயத்தில் அதிகமான பயணங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாகவும் சரி, நம்மளுக்கு மற்ற விஷயங்களாலும் பயணங்கள் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். உடம்புல நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது கிட்னி, உடம்புல நீர் இல்லாமல் போகிறது, சில சில பாதிப்பு, உடம்பு வந்து ஹீட் ஆகும் இல்லைங்களா, அதனால் நீர் சத்து வற்றி போகும் உள்ள உடம்புல. உடல்நலம் நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. கடன் கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். சிறு பகுதி நம்மளுக்கு கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரம் சற்று விரயங்கள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். இப்போது இந்த சமயத்தில் இந்த சந்திரன் ரிஷபராசி அந்த இதுக்கு இந்த குரு மாறி வரக்கூடிய காலம் ஒரு சில தவறான பாதையை நோக்கி நம் நண்பர்கள் கொண்டுட்டு போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதில் நம்ம அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக கேர்ஃபுல்லாக இருந்தோம் அப்படின்னா நம்ம டிவைஸ் பின்னாடி வந்துடலாம். அதே போல் இவங்களுடைய தாய், சந்திரன் தாய் சம்மந்தப்பட்ட கிரகம் இல்லையா, அவங்க வந்து தாய் வந்து ஏதோ புண்ணிய யாத்திரைக்கு கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இந்த சமயத்தில் இவங்களுக்கு அதிகமாக ஏற்படும். சரி, இப்போது செவ்வாய் பகவான் ரிஷபத்தில் ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு இருக்கிறார். இவரை குரு போய் கிட்ட நெருங்கும் போது அந்த இடத்துக்கு உள்ளே போகும்போது நிலம் வாங்குறது, கட்டடம் கட்டுறது, விவசாயம் இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணுறது, அதுபோல் பூமி சார்ந்த விஷயங்கள், இந்த விஷயங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை ஏற்படும். அதே சமயத்தில் கொஞ்சம் வயசுக்கு மூத்தவங்க ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருந்தோம் அப்படின்னா அறுவை சிகிச்சைக்கு டாக்டர் வந்து பரிந்துரை செய்வாங்க, பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன விபத்துகள் நம்மளுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செவ்வாய் மிகப்பெரிய ஃபோர்ஸான கிரகம் இல்லையா, அதனால ரத்த அழுத்தம் அப்படின்னா கோபம் ஜாஸ்தியாக வருது. இந்த கோபத்து மூலிமா நம்மளுக்கு ப்ரெஷர் அதிகமாகி போச்சு அப்படிம்பாங்க, போய் செக் பண்ணி பார்த்தா அதையும் நம்மளுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கிறது நல்லதாக இருக்கும். திருமண காலமாக சின்ன வயசு, அதாவது 22 வயசு 25 வயசு அப்படிங்கிற பசங்களாக இருந்தது அப்படின்னா, அந்த இளைஞர்களாக இருந்ததுன்னா திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இன்னும் பெண்கள் இந்த ராசிக்குள்ள இந்த ரிஷபத்துக்குள்ள செவ்வாய் நம்மளுக்கு இருந்ததுன்னா கட்டாயம் திருமண வாழ்க்கைக்கு ஏற்பாடு செய்யும். கணவர் ஏதாவது ஒரு பக்கம் நம்ம தேடி தேடி சலிச்சு போயிருந்தாலும் இந்த சமயத்தில் கணவன் ஒரு சரியான ஜாதகம், கணவன் அப்படிங்கிறத விட ஒரு சரியாக நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய குணாம்சத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஜாதகம் நம்மளுக்கு கிடைக்கிறது இந்த சமயத்தில் கட்டாயம் உண்டு. சரி, திருமணம் ஆனவங்க அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க, ஒரு பெண்களுக்கு திருமணம் ஆயிருக்கு, கணவனுக்கு ஏதாவது தொழில் செஞ்சுட்டு இருந்தாவோ இல்லை ஏதாவது வேலைக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தாவோ கட்டாயம் ஒரு நல்ல பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. சகோதரன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய கூட பிறந்தவங்களுக்கும் ஆண் பெண் இருபாலர் சகோதரனுக்கு நன்மையை தரும் காலமாக இந்த சமயம் நம்மளுக்கு அமையும்னு சொல்லலாம். அதே போல் எதிரிகள் யாராவது இருக்காங்க, கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த எதிரியை நம்ம இந்த சமயத்தில் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை நம்மளுக்கு வரும். இந்த செவ்வாய் பகவான் ரிஷபத்தில் நன்மை நின்றிருந்தார். இப்போ புத்திக்கு சொந்தமான புதன் பகவான் நம்மளுக்கு ரிஷபத்தில் இருக்கிறார். ஜனகால ஜாதகத்தில் வைங்களேன், அந்த மாதிரி ஜனகால ஜாதகத்தில் இருக்கும்போது ஒரு படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வைங்க குழந்தைங்க. இப்போ +2 எழுதுறாங்க, அடுத்து காலேஜுக்கு போக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.
காலி நிலம் ஏதாவது கொஞ்சம் கம்மி விலைக்கு நம்மளுக்கு வரும், அதை வாங்க வேண்டிய சூழ்நிலை நம்மளுக்கு உருவாகும். புதிய வியாபாரம் தொடங்கலாம். புதுசாக ஒரு கல்வி எடுத்து நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லி எண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த முறை இந்த குரு பயிற்சி சாதகமாக நம்மளுக்கு இருக்கும். அதே போல் ஒரு தொழில் வந்து பண்ணலாம், அது வந்து பார்ட்னர்ஷிப் சேர்த்துக்கிட்டு செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் ஈஸியாக கிடைக்கும். இந்த கூட்டு தொழிலில் நண்பர்களுடைய மூலயமா கூட்டு தொழில் செஞ்சோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து லாபகரமானதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரி, இப்போது ரிஷப ராசிக்குள்ள குரு பகவானே இருக்கிறாருன்னு வைங்க. ரிஷபத்தில் குரு உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் அவரை போய் கோச்சார குருவும் நம்மளுக்கு சொல்கிறது மிகப்பெரிய நல்ல நேரம்னு சொல்லுவாங்க. ஒரு கோயில், ஒரு புனித யாத்திரை செய்கிறது, ஒரு கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்கிறது, இது மூலிமா நம்மளுக்கு புகழ் மரியாதை கிடைக்கிறது, மிகப்பெரிய நன்மை இந்த சமயத்தில் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க, அதாவது ஆண் வாரிசு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, ஏற்கனவே பிறந்தது பெண் குழந்தையாக இருந்தது அப்படின்னா இந்த முறை எல்லோரும் அனைவருடைய ஆண் வாரிசு எதிர்பார்க்கிறது உண்மைதான். அந்த மாதிரி ஆண் வாரிசு பிறக்கக்கூடிய காலம் இந்த ட்ரிப் ஆகும். மனம் வந்து ஒரு கசமுசுன்னு குழப்பிக்கிட்டு இருந்த நிலைமை மாறி கொஞ்சம் மன திருப்தி ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது கொஞ்சம் லாபங்கள் நம்மளுக்கு குறைவாக வந்துட்டு இருந்தது அப்படின்னா இந்த சமயத்தில் தொழில் கொஞ்சம் லாபகரமானதாக போகும். சரி, சுக்கிரன் ஆடம்பரமான பொருளுக்கு அதிகாரத்தை வகிக்கக்கூடிய ரிஷபம் வந்து சுக்கிரனோட வீடே, சொந்த இடத்துல சுக்கிரன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கங்களேன். இந்த சமயத்தில் ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் அந்த இடத்துக்கு இருந்தது அப்படின்னாக்கா திருமணம் நடைபெறும் காலம் அப்படின்னு சொல்லலாம். குரு வந்து திருமணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்கக்கூடிய ஆள். சுக்கிரன் வந்து மனைவி சம்பந்தப்பட்ட கிரகம் அப்படிங்கிறதுனால இது வரைக்கும் தேடிட்டு இருந்து சலிச்சு போய் ஒரு வேளை இருந்தது அப்படின்னா மனைவியை அடையாளம் காமிக்கும் நேரமாக இது அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ரொம்ப நாளாக ஒரு ஆசை, ஒரு கார் வாங்கணும்னு சொல்லி பார்த்து பார்த்து ஏங்கிட்டு இருந்த காலம் இந்த சமயத்தில் போய் இந்த குரு பயிற்சி வந்து நம்மளுக்கு ரிஷபத்தில் இருக்கிற சுக்கிரனை தொடும்போது கட்டாயம் வாகனங்கள் வாங்கக்கூடிய நேரம். சரி, முதல்ல பிறந்தது ஆண் குழந்தை பிறந்திருக்கு, இந்த முறை பெண் குழந்தை பிறந்தால் நல்லாயிருக்கும், அது பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் பெண் வாரிசு உருவாகும். வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு ஆடம்பரமான பொருள் வாங்குறது, ஒரு ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், சின்ன டிவி கொடுத்துட்டு பெரிய டிவி வாங்குறதாகட்டும், ஒரு கலை நயம் மிக்க ஒரு பொருளை நம்ம வீட்டுக்கு வாங்கி வைக்கிறதாகட்டும், இதெல்லாம் சிறப்பான பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு இருக்குது. இது இல்லாமல் ஒரு சிலர் வீடு கட்ட முடியல, வீடு நம்ம கட்டிட்டா நான் சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிற நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போது இந்த சமயத்தில் வீடு கட்டுறது, பெண்களால் உதவி ஏற்படுறது, அவங்க மூலிமா ஒரு சுப பலனை அனுபவிக்கிறது இந்த முறை கட்டாயம் கிடைக்கும். குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரும். ஆனாலும் பல வகையில் இந்த சமயத்தில் வருமானம் வரக்கூடிய குரு பயிற்சியாக இருக்கும் இந்த வருஷம். சரி, தொழிலுக்கு அதிகாரி, தொழிலை மேம்படுத்தக்கூடிய ஒருத்தர் சனி பகவான் இல்லையா? இந்த குரு சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்துக்கு உள்ளே வர்றார் ரிஷபத்துக்குள்ள அப்படின்னா, இப்போது ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சிட்ருக்கோம், அங்கே பதவி உயர்வே நம்மளுக்கு கொடுக்கல, சம்பள உயர்வும் இல்லை, நான் வேறு பக்கம் மாறிக்கலாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சனியை குரு தொடும்போது பதவி உயர்வு கட்டாயம் கிடைக்கும். வேலை இல்லை, வேலை நம்ம ரொம்ப நாளாக தேடி பார்த்தோம், நம்மளுக்கு சாதகமான ஒரு வேலை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த முறை கட்டாயம் ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடியதாக நம்மளுக்கு அமையும். இந்த சனியை குரு தொடர்ந்து மிகப்பெரிய பலம். பழைய சொத்துகள் நம்மளுக்கு கிடைக்கிறது, பழைய ஏதாவது கேஸு கோர்ட்டு கேஸு போக்குவரத்து இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு சாதகமாக நம்மளுக்கு அமையுது. அது போக தொழிலை கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம், விரிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் இந்த சமயத்தில் வரும். அதுக்குண்டான பண வரவும் நம்மளுக்கு கிடைக்கும். தொழிலில் பண வரவு கூடக்கூடிய மாதம் வருஷமாக இந்த வருஷம் அமையும். இப்போ இந்த குரு பெயர்ச்சியில் நம்மளுக்கு ராகு பகவான் ரிஷபத்தில் நிற்கிறார் அப்படின்னு வச்சுங்களேன். இது ஒரு தேவையில்லாத சேர்க்கை. அதாவது நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதும், மரணம் இல்லைன்னா மரணத்துக்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட சொந்த பந்தங்களில் நம்மளுக்கு மரணத்தை கொடுக்கறது, நம்மளுடைய தாத்தா பாட்டி இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அதுக்கு உண்டான கர்ம காரியங்களை செய்கிறது, இல்லை அதுக்கு இணையான காரியங்களை செய்யக்கூடியது வரும். அது போக உடம்புல சில தொந்தரவுகள், அதாவது ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடல்நிலையில் சின்ன சின்ன தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் வரக்கூடிய மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டால் கூட கொஞ்சம் சரியாகாத நிலைமை இப்போ ஏற்படுத்தும் இந்த ஜூலை மாதம் வரைக்குமே. மனம் சில அமைதி இல்லாமல் தடுமாறும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சமயத்தில். ராகு கூட சேரும்போது அது நிழல் கிரகம் இல்லையா, ஒரு சாயா கிரகம்னு சொல்லுவாங்க. அந்த கருப்பு நிறமான நிழலுக்குள்ளே இந்த குரு பகவான் உள்ளே போயிட்டு அந்த பக்கம் வெளியே வர்றப்போ ஒரு மனம் ஒரு பதட்டமான சூழ்நிலையிலேயே வச்சுருக்கும்.
அதே சமயம் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டியது இருக்கும். உழைப்பு நம்ம வேலை செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா அந்த வேலையில் சில கஷ்டங்கள் நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஒரு அதிக ஓவர்லோடுன்னு வச்சுக்கல, ஓவர்லோடு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சமயத்தில் வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டவங்க கட்டாயம் வெளிநாடு போயிடலாம். அதை நீண்ட தூர பயணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கடல் கடந்து போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வெளிநாட்டு பயணம் இவங்களுக்கு இந்த சமயத்தில் சாதகமாக அமையும். இந்த நெருங்கிய உறவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல மரணம் நிகழக்கூடிய வாய்ப்பு, அது மூலிமா நம்மளுக்கு பொருளாதார கொஞ்சம் விரயம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கல்வி சிறு தடைகளுக்கு ஆட்பட்டு மறுபடி விளங்கும். இந்த வயசுக்கு மூத்தவங்களுக்கு ஏதாவது அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியது இருந்தது, அறுவை சிகிச்சை பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணங்களில் டாக்டர் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இந்த சமயத்தில் அதுக்கு உண்டான காலம். கர்ப்பஸ்திரீகள், அதாவது கன்சீவாக இருக்கிறவங்க கொஞ்சம் இந்த சமயத்தில் கவனமாக இருந்துக்கிறது நல்லாயிருக்கும். தேவையில்லாத கருவுக்கு எந்த வித பிரச்சனையும் வராமல் நம்ம கொஞ்சம் கவனமாக வெளியே அதிகமாக நம்மளுக்கு போகாமல், வண்டி வாகனங்களில் அதிகமாக கொஞ்சம் வைப்ரேஷன் வாகன இடத்து வண்டியில் போகாமல் இருக்கிறது நம்மளுக்கு குழந்தைக்கு நல்ல முறையில் பலனளிக்கும். அதே போக இந்த அமானுஷ்ய சிந்தனைகள் சொல்லலாம். சில கனவுகளில் வந்து சர்ப்பங்கள் வர்றது, நம்மளோட முன்னோர்கள் இறந்து போனவங்க கனவுல வர்றது, அவங்கள ஏதோ நம்மக்கிட்ட சொல்லணும் முற்படுறது, இந்த மாதிரி ஒரு சில அமானுஷ்யமான சிந்தனைகள் வந்து நம்மளுக்கு உருவாகும். இது வந்து வாயு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தொல்லையினால நம்மளுக்கு வரக்கூடியது. உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்து விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு ரிஷபத்துக்குள்ள கேது இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? அதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம், மிகப்பெரிய ஞானகாரகன், முக்தியை தரக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க கேதுவை. இது வந்து குரு வந்து அந்த கேதுவை போய் தொடும்போது உடல் நலத்தில் சின்ன பாதிப்பு நம்மளுக்கு அப்படின்னு வந்துட்டு போகும். ஒரு ஏதோ ஒரு உடம்புல சின்ன வலிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, அதாவது தொழிலுக்காக வேண்டி, நம்மளுக்கு பிஸ்னஸ்க்காக வேண்டியோ வேலைக்காக வேண்டியோ ஒரு சிறு தூர பயணம் அல்லது வெளிநாடு போகிறது நம்மளுக்கு இருக்கும். அப்புறம் இந்த தொழில் நம்ம நடத்திட்டு இருக்கிறோம் இல்லையா, ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது சிரமங்கள் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா இந்த சமயத்தில் கொஞ்சம் தொழிலில் நம்ம கவனம் செலுத்தலை அப்படின்னாக்கா ஒரு நம்மளுக்கே அதில் ஒரு ஈடுபாடு இல்லாத நிலைமை ஏற்பட்டுரும். பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொழிலில் எந்த சேதாரம் இல்லாமல் போகும். தொழிலில் கொஞ்சம் வளர்ச்சி குறையும். இருந்தாலும் இந்த குரு கொஞ்சம் ஒரு 10 டிகிரி கடந்த உடனே அது நார்மல் ஆகிக்கும். பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை. அதிகபட்சம் ஆன்மீக சம்மந்தப்பட்ட நாட்டங்களுக்கு இழுத்துட்டு போகும். புனித யாத்திரை போகிறது, புனித ஒரு அதாவது புரியாத, அதாவது நம்மளுக்கு ஒரு புதுசாக ஒரு கோயில் இல்லை புதுசாக ஒரு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நண்பர்கள் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு இந்த சமயத்தில் போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். இப்போது இந்த பலன்கள் சொன்ன எல்லாமே தசாபுத்திகள், அந்த தசை புத்தி அந்தரம் இதுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். ஒரு கிரகம் இப்படி டச் ஆச்சு அப்படின்னாக்கா இந்த கிரகத்தை தருவோம் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பலன். இதில் நம்மளுக்கு அந்த கிரகம் நம்மளுக்கு தசை நடத்திக்கிட்டு இருந்தாவோ புத்தி நடத்திக்கிட்டு இருந்தாவோ மட்டும்தான் இது வந்து ஆக்டிவேஷனுக்கு ஆகும். எல்லாருக்கும் இதே மாதிரி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு இல்லை. இதில் சில மாறுபாடுகள் எப்படி வருது, இந்த மாதிரி நடக்கலை நம்மளுக்கு அப்படின்னா கட்டாயம் தசா புத்தியும் உங்களுக்கு மாறி வரும். இது மாதிரி சப்போஸ் அதில் ஒரு சுபகிரகத்துடைய பார்வை இல்லை சுபகிரகமே அங்கே நின்றுருந்தது, இல்லை பாவகிரகத்து மேலே படும்போது சுபகிரகத்துக்கு அந்த பார்வை இருந்தது அப்படின்னா இதிலிருந்து நீங்கள் விளக்கப்படுவீங்க அப்படிங்கிறது சொல்லலாம். இது வந்து ஒரு பொதுவான அந்த இடத்துக்கு இந்த கிரகம் இருந்தால் என்ன பண்ணும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து. வாழ்க வளமுடன். பாலா சரணம். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.